அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து பிண்டாசனா. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம பத்மாசனா போட்டுக்கலாம். ஒரு காலை எடுத்து நல்லா அப்படியே மேலே வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காலையும் எடுத்து இப்படி நல்லா அப்படியே மேலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா கொஞ்சம் அப்படியே தள்ளி வந்துக்கலாம் கீழே. அப்படியே நம்ம வந்து படுக்க போகிறோம். பொறுமையாக வந்து உங்கள் எல்போ கீழே வச்சுட்டு அப்படியே படுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பத்மாசனத்தை வந்து நம்ம அப்படியே வந்து மேலே தூக்க போகிறோம். அப்படியே வந்து கீழே வைக்க போகிறோம். பொறுமையாக பண்ணலாம். கால் வந்து அப்படியே இப்படி எடுத்துகிட்டு வாங்க. கை வச்சு கொஞ்சம் இப்படி வயிற்று பகுதி கிட்ட நல்லா அப்படியே அழுத்துற மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு 2 செகண்டு. இப்போது பொறுமையாக வந்து அந்த காலை வந்து கீழே வைக்க போகிறோம். பத்மாசனம் வந்து அப்படியே கீழே வரும். அப்படியே நல்லா பொறுமையாக கீழே வைங்க. அது வைக்கும் போது நமக்கு இந்த பகுதியில் வந்து இந்த அப்டமன் பகுதியில் வந்து நல்லாவே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். அதுக்காக நம்ம அப்படி பண்ணுறோம். நல்லா கீழே வர மாதிரி பண்ணுங்க. ஓரளவுக்கு தான் வருதுன்னா பரவாயில்ல, அந்த அளவுக்கு வைங்க. இப்போ மறுபடியும் வந்து அதேமாதிரி பண்ணலாம். இது தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரலாம். பொறுமையாக பண்ணும். உங்களால் இந்த வயிற்று பகுதிக்கிட்ட வச்சு அழுத்த முடியுதான்னு பாருங்கள். அது வரைக்கும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே காலை வந்து கீழே கொண்டு வருவோம். கொண்டு வரும்போது உங்கள் முதுகு தண்டு கீழே இறங்க தான் செய்யும். நம்மளும் உடம்போட சேர்ந்து அப்படி கீழே இறங்குவோம். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு முதுகு வளைவு வந்துச்சுன்னா உங்களுக்கு முதுகு வலிக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக வந்து அது எப்படி கீழே போகும்போது உங்கள் உடம்பு எப்படி போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நீங்களும் அதே மாதிரி அலைன் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு தடவை பண்ணிக்கலாம். பொறுமையாக வந்து கால் கீழே வைக்க போகிறோம். கொஞ்சம் இந்த இடத்துல வந்து இப்படி கொஞ்சம் லூஸ் கொடுத்தீங்கன்னா உங்களோட முதுகு தண்டு அப்படியே இப்படி நேராக வந்து வரும். அதுக்காக தான் வந்து நம்ம அப்படி பண்ணுறோம். இதில் இருக்கலாம் சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து பிண்டாசனாக்கு போயிடலாம், ஆசனாக்கு போயிடலாம். அது ஒன்றும் இல்லை. இப்போ அதே மாதிரி பண்ணோம் இல்லையா, பயிற்சி ஆசனா பண்ணோம்ல, அதே மாதிரி தான் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த எல்போ வந்து நல்லா இப்படி கீழே வச்சுக்கோங்க. கீழே வச்சு நல்லா அழுத்திக்கோங்க. அழுத்திட்டு இந்த உங்களோட பின்பகுதியை இப்படி பிடிச்சிட்டு இப்படி வரும், தூக்கிடுங்க. பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கைகளை வந்து இப்படி முதுகிட்ட கொண்டு வாங்க. கொண்டு வந்து இந்த காலை வந்து இப்படி கிட்ட இப்படி வைங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது கை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்க உங்கள் பிற்பகுதி கிட்ட வந்துட்டு பொறுமையாக வந்து கீழே வைக்கிறோம். அப்படியே வந்து அந்த பத்மாசனத்தை கீழே வைக்கிறோம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நம்ம மச்சி ஆசனம் வந்து செய்யணும். ஒன்று நீங்கள் வந்து பத்மாசனத்திலே வச்சு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பத்மாசனத்தை கலைச்சிட்டு கால் மட்டும் நீட்டி வச்சுட்டு அப்படியே பண்ணலாம். நான் ரெண்டுமே செஞ்சு காமிக்கிறேன். பத்மாசனம் வச்சுக்கிட்டே வந்து பண்ணலாம். ரெண்டு கைகள் வந்து இப்படி வைக்கிறீங்க. வச்சுட்டு உங்களோட உச்சந்தலையை எடுத்துட்டு வந்து இப்படி வைக்கிறீங்க. மார்பு பகுதி நல்லா விரியணும். வச்சுட்டு இப்படி வைக்கிறீங்க. கைகள் ரெண்டும் இப்படி தொடைக்கு மேலே வச்சிடலாம். மார்பு பகுதி நல்லா விரியணும், தோள்பட்டை விரியணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ பத்மாசனாவை எடுத்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இந்த மாதிரி கால் நீட்டிட்டும் வந்து நம்ம அப்படியே பண்ணலாம். மச்சி ஆசனா ஒன்றும் இல்லை, அதே தான் நம்மளோட மேல் பகுதி இந்த அப்பர் பாடி மட்டும்தான் நமக்கு வந்து இந்த வேலை தர போகிறோம். அந்த முதுகு தண்டை வளைக்க போகிறோம். அது கால்கள் வந்து பத்மாசனாவும் போட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா கால்கள் நேராகவும் வச்சிருக்கலாம். அதே மாதிரி வச்சுட்டு உங்கள் கைகளை வந்து உங்கள் தொடைப்பகுதியில் வச்சுக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பிண்டாசனம்.
பிண்டாசனம் அதோட பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு வந்து முக்கியமானது வந்து என்னதுன்னா பத்மாசனா. பத்மாசனா நல்லா போட முடியுங்கிறவங்கள வந்து இது தாராளமாக செய்யலாம். இப்போ பத்மாசனா பண்ண வரல, அடுத்த பத்மாசனம் தான் பண்ண வருதுன்னா முயற்சி பண்ணலாம். பட் ஆனால் வந்து பத்மாசனம் போட்டு பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதோட முழு பயனும் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே வந்துடும். பத்மாசனம் போட்டு போட்டு பழக பழக தான் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து இந்த கால் நல்லா ஸ்குவீஸ் ஆகும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட குதிகால் வந்து இந்த இடுப்பு பகுதியில் படுறதுனால வந்து உங்களோட அடி வயிற்றுக்கு வந்துமே உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதில் பயிற்சி ஆசனம் பண்ணும் போது பத்மாசனாவை மேல் நோக்கி அப்படி வயிற்றுக்கிட்டே நல்லா அழுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம காலை வந்து அப்படியே கீழே வைப்போம். பத்மாசனாவை வந்து கீழே வைப்போம். அது பண்ணும் போது உங்களோட நம்மளோட வயிற்று பகுதி நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும். கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த வலியை கொஞ்சம் நீங்கள் டாலரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஆகும். இப்போ இது பண்ணுறதுனால இந்த பயிற்சி ஆசனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆசனம் வர்றதுக்காக மட்டும் கிடையாது, இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய வந்து பலன்கள் இருக்குது. இப்போ இந்த பத்மாசனாவை அப் அண்ட் டவுன் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ வந்து தொந்தி அதிகமாக இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இது தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு வந்து முன்னாடி, அதாவது ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும், ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி டைமில் வந்து இது வந்து செய்யக்கூடாது. குழந்தை பிறந்ததுக்கு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வயிறு வந்து நின்றும். அப்போ வந்து இந்த ஆசனம் வந்து நாங்கள் தாராளமாக வந்து செஞ்சிடலாம். அது மாதிரியே வந்து ஆண்களும் செய்யலாம், அது தப்பு கிடையாது. இந்த பயிற்சி ஆசனங்களே வந்து உங்களுக்கு நல்ல நிறைய பலன்கள் வந்து இருக்குது. நீங்கள் இவ்வளோதான் வருதுன்னா அதை நீங்கள் அதோட நிறுத்திக்கலாம். இந்த பிண்டாசனா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ் போஸு, அதனால வந்து பெரியவங்க வந்து கொஞ்சம் தவிர்த்திடலாம். பத்மாசனாவை அப்படியே வந்து நம்ம தூக்கிட்டு நம்மளோட மார்பு கிட்ட வந்து நம்ம கொண்டு வருவோம். அதனால கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கும், அதை பார்த்து பண்ணுங்க. நம்ம தொண்டை பகுதியை வந்து கொஞ்சம் அழுந்துற மாதிரி இருக்கும். அழுந்ததுனால நம்மளோட தைராய்டு கிளாண்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக பேலன்ஸ் லெவலில் வந்து வந்துடும். அதனால பண்ணும் போது உங்களுக்கு கொஞ்சம் மூச்சு இதை பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் காலை தள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லாவே ப்ரீத் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் இதை பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாற்று ஆசனமும் வந்து நம்ம மச்சி ஆசனம் வந்து பண்ணுவோம். அந்த மச்சி ஆசனம் கண்டிப்பாக வந்து செஞ்சிடணும். ஒன்று பத்மாசனம் போட்டு பண்ணலாம், அப்படி இல்லைன்னா கால்கள் நீட்டிட்டு வந்து நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி கரெக்டாக வந்து பயிற்சி ஆசனங்கள், ஆசனம், அதுக்கப்புறமேட்டு மாற்று ஆசனங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த சீக்வன்ஸோட உங்களுக்கு கரெக்டாகவே வந்துடும்.
செய்ய முடியலன்னா கவலைப்படாதீங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும். ஒரு சின்ன ஜர்க்கு கொடுத்தீங்கன்னா அந்த பத்மாசனம் அப்படியே வந்து நம்ம மேலே தூக்கிடலாம். சில பேர் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உட்காந்துட்டு அப்படியே ஃபோர்ஸாக கொண்டு வந்துடுவாங்க. இப்போ எப்படி வந்து நம்ம பத்மாசனம் போட்டு படுத்துட்டு அப்படியே கையை வச்சு இந்த கையை இடத்துல வச்சு ஊனிட்டு நம்ம மேலே எடுத்தோம், அப்படியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பத்மாசனம் போட்டு உட்காந்துட்டு ஒரு சின்ன ஃபோர்ஸோட அப்படியே படுத்துட்டு கொண்டு வந்து காலையும் தூக்கிட்டு வந்தும் வைப்பாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வருதுன்னு கொஞ்சம் பார்த்து நீங்கள் தான் செஞ்சுக்கணும். பார்த்து எல்லாருமே பத்திரமா செய்யுங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.